ஸோ இது வந்து நம்ம என்னென்னா ஒரு டெஸ்ட் மேட்ச் எப்படி விளையாடுறதுன்னு பார்ப்போம். இந்த டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்தியா, ஓகே, விக்கெட் விழுந்திருக்கு. லைவ் மேட்ச் போய்ட்டுருக்கு. விக்கெட் விழுந்திருக்கு. யார் அவுட் ஆயிருக்கான்னு கேட்டிங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் அவுட் ஆயிருக்காரு. சரி, இது எப்படி பார்க்குறது? England India draw, England India draw. சரியா? மூணுமே உங்களுக்கு கிடைக்குது. இது ஃபஸ்ட்டு என்னென்னா ஜென்ரலாக என்ன பார்க்கணும்னா ரெண்டு டீம் வின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரெண்டுலேருந்து ஏதோ ஒரு டீம் வின் பண்ணுற மாதிரி, இங்கிலாண்டா இந்தியா. ஆனால் டெஸ்ட் மேட்ச்சில் என்னென்னா உங்களுக்கு மூணு கிடைக்கும். மூணு என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கிலாந்து வின் பண்ணுமா, இந்தியா வின் பண்ணுமா, இல்லை ரெண்டு பேருமே வின் பண்ணாமல் டெஸ்ட் மேட்ச் ட்ரா ஆகுமா? ஓகே, ஸோ இது எப்படி விளையாடுறதுன்னு கேட்டிங்கன்னா, லெட்ஸ் இப்போ வந்து இங்கிலாந்து வந்து 1.19, 1.20ல் இருக்குது. 1.20னா 20 காசு. அந்த ஒன்று நீங்கள் விட்டுருங்க, ஒன்று கணக்கில் போடாதீங்க. இப்போ அந்த ஒன்று வந்து டூவாக மாறிச்சுன்னா அது வந்து ஒன் வந்துடும். அது எப்படின்னா, இப்போ நீங்கள் ஏதாவது பெட் அடிச்சிங்கன்னா 19 ரூபாய்க்கு 100 ரூபா கிடைக்கும். இதில் 19 இதில் லே பண்ணுவாங்க. 19 ரூபாய்க்கு லே பண்ணிங்கன்னா 100 ரூபாய்க்கு இந்தியா மேலே நீங்கள் 100 ரூபா ப்ளஸ் ஆகிடுவீங்க. ஓகே, அதே மாதிரி ட்ராலையும் 100 ரூபா ப்ளஸ் ஆகிடுவீங்க. இந்தியா ப்ளஸ் ட்ரா ரெண்டுத்துல. ஆனால் இதில் என்ன இருக்கும்? மைனஸ் 19 ரூபா இங்கிலாந்தில் இருப்பீங்க. ஓகே, ஸோ என்ன இதில் என்ன பண்ணுறோம்னா இங்கிலாந்து வந்து நம்ம தோக்க வைக்கிறோம். இந்தியா இல்லைன்னா ட்ராக்கு நம்ம ரிசல்ட் பார்க்குறோம். ஒன்று இந்தியா ஜெயிக்கும், இல்லைன்னா ட்ரா ஆகிடும் மேட்ச். இங்கிலாந்து ஜெயிக்காதுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி நான் என்ன உங்களுக்கு அட்வைஸ் தரேன்னா, எப்பவுமே இந்த ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதே ரொம்ப மினிமம், ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேரஸ்ட் கேஸில் தான் விளையாடணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே விளையாடுறதா இருந்தால் எவ்ரி டைம் லே பண்ணுங்க. ஓகே, இந்த லே ஆப்ஷன் இருக்குல்லையா, இதெல்லாம் லே பண்ணணும்.